ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. விதிப்படிதான் பயணம் அப்படிங்கிறத அர்த்தமுள்ள இந்து மதத்தில் நம்மளுடைய இந்து மதத்தினுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடியது நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய கடவுள் சக்தி தான் நம்மளை எல்லாரையும் மாட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதான் மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ். இப்போது உடனே ஒரு குதர்க்கமானதான ஒரு கேள்வி வருது, மதியை ம மதியினால் விதியை வெல்லலாமா முடியாதா? ஏன் முடியாது? நம்மள்ட்ட பிரெயின் இருக்கே, அந்த பிரெயினை வச்சு இந்த விதியெல்லாம் மாற்றி எழுதிடலாம், அதெல்லாம் ரொம்ப சிம்பிள், இப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம மாற்றி எழுதிடலாம் அப்படின்னு ஒரு கண்டிப்பாக தோணும் இல்லையா? அதுவும் இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து சி ஏன் பாரு நான் இவ்வளோ பக்தி வச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஏன் இப்படி ஆறுது, அவன் ஒன் அவ்வளோ பண்ணுறான் அட்டுழியம், அவனுக்கு வந்து எல்லாமே நல்லதாக நடக்கிறதே. அதான் டைலாகே இருக்கு இல்லையா, கடவுள் வந்து நல்லவங்களுக்கு சோதனை நிறையா கொடுப்பான், ஆனால் கைவிட மாட்டார். கெட்டவங்களுக்கு இந்த சோதனையும் கொடுத்து அவனை டவுன் பண்ணிடுவார். நம்ம இப்போவே கண்ணதாசனத்திலே பார்த்தோம், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு லாங் லைஃப் கொடுக்குறாரு அப்படின்னா அவங்களுடைய கொள்கை அவங்க கண்ணுக்கு முன்னாடியே அழியறத அவங்க பார்க்க போகிறாங்க. இதோட ஒரு பெரிய தண்டனை என்ன வேணும்? இதுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறார் கண்ணதாசன். ஒரு ஊரில் ஒரு ஞானி வந்திருக்கார். ஆக்சுவலி அவர் சொல்கிறது வந்து பிரகதீஸ்வரர் கோவிலில் ஒரு ஞானி வந்துடுறார். ஒரு மகான் அவர், ரொம்ப என்ன சொல்கிறது அனுபவம் வாய்ந்த ஒரு மதிநுட்பம் உள்ள ஒரு மகான் அவர். அப்போ இந்த மகானை பார்க்கறதுக்கு எக்கச்சக்கமாக கூட்டம் வந்திருக்கு. எல்லாரும் அவருடைய ஸ்பீச்சை பிரவச்சனம் மாதிரி கொடுக்குறாரு, அது எல்லாத்தையும் கேட்டுன்னு இருக்கா. எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக அவர் சொல்ல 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 இன்பமாக எல்லாம் கேட்டுன்னு இருக்கா. ஒரு சத்சங்கம் நடந்துன்னு இருக்கு. இவர் எல்லாம் பேசி முடித்த உடனே இந்த ஞானி என்ன பண்ணுறார், இந்த மகான் என்ன சொல்கிறார், இப்போ வந்து நீங்கள் கேள்விகள் கேளுங்கோ, அந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணால் கேள்விகள் கேட்கலாம், எப்படிப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் நான் வந்து அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் மாதிரி. ஆதிசங்கரர் பகவத் பாதால தானே பிரஷ்னோத்தர ரத்னமாலிகான்னு பண்ணியிருக்கார். எத்தனை விதமான ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் இந்த அந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர்ஸ் கொடுக்குற போச்சு, அதுலேருந்து நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைக்கிறது. அதனால நீங்கள் கேளுங்கோ. ஏன்னா வெறும் இப்போ நாமளே பேசிகிட்டு இருக்கோம், மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போஸ் இப்படியே சொல்லிகிட்டே இருக்கா, அந்த மாமி ஒரே வார்த்தையே சொல்லிகிட்டே இருக்கா, கோட்ஸே காந்தியினுடைய விதி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கா, நம்மளுக்குலாம் தெரியாதா அப்படின்னா ஏன் இவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னா இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம தெரிஞ்சுட்டு இருந்தும் இப்படி தான் நம்மளுக்கு போக போகிறதுன்னு தெரிஞ்சிருந்தோம் நம்ம வந்து ஆட்டம் போடுறோம். சத்சங்கத்தில் இல்லாமல் பகவான் நாமத்தை சொல்லாமல் எப்படிலாம் நம்ம வாழ்க்கையை நம்ம சீரழிச்சுக்கிறோம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு நாலு வார்த்தை கேட்டாலாவது, நாலு அதை நல்லதை படித்தாலாவது, இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்டாலாவது ஒரு நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக ட்ராவல் பண்ண வைக்கலாமே. கண்டிப்பாக கடவுள் என்ன நினச்சிருக்காரோ அதை நடத்த போகிறார், அது வேற விஷயம். இப்போ இந்த மகான் கேட்டாக்கா எல்லாரும் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன கொஸ்டின் கேட்க போகிறா, யார் என்ன கேட்க போகிறா அப்படின்னு அந்த கூட்டத்தில் எல்லாம் திரு திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்கா. அப்போது ஒரு ஒரு மிடில் ஏஜ்டு ஒரு பர்சன், அவரை பார்த்தேன்னா நல்லா என்ன சொல்கிறது, ஒரு இந்த பந்த பாசங்கள் எல்லாம் அடிபட்டு அதிலிருந்து நிறைய அனுபவங்கள் பெற்ற ஒரு மெச்சூர்டு பர்சன் சொல்லலாமா, அந்த மாதிரி ஒரு மெச்சூர்டு பர்சனாக இருந்தார் ஒருத்தர், நடு வயது தான். அவர் வந்து ஒரு அவரோட ஃபேஸை பார்த்தாலே ஒரு தெளிவு இருந்தது அவருடைய ஃபேஸில். அவர் எழுந்து விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, மதியை விதி வென்றுவிடும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. மதியால் விதியை வெல்லலாம், மதியை விதி வென்றுவிடும் அப்படின்னு ரெண்டு விதமான ஒரு ஒப்பீனியன் இருக்கு. நீங்க உங்களோட வேர்டிக்ட் என்ன, நீங்க என்ன சொல்றீங்க இதை பத்தி? இதுக்கு என்ன சொல்றது, இப்போ தானே பேசின்னு இருக்கோம், விதிப்படி பயணம்ங்கிறதானே பேசின்னு இருக்கோம். ஞானி வந்து கொஞ்சம் சிரிச்சார். சிரிச்சுட்டு என்ன சொன்னார், சரி அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் பார்த்து சொன்னார், நீங்கள் எல்லாரும் போங்க, வெளியில போங்க, நான் கூப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொன்னார். சரி, இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வெளியில போயிட்டான், இன்க்ளூடிங் இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணவரும் வெளியில போயாச்சு. ஒரு ஒரு டூ மினிட்ஸ் இருக்கும். இந்த மகான் என்ன பண்றார், அவளெல்லாம் உள்ள கூப்பிடு அப்படிங்கிறார் ஒரு ச தொண்டர் கிட்டக்க. உடனே எல்லாம் அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லாரும் தப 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 தபன்னு உள்ள வரான். உள்ள வந்தாச்சு, இவர் கூப்பிட்டுட்டாரே, மகான் கூப்பிட்டுட்டாரே அப்படின்னு திபு திபுன்னு எல்லாரும் உள்ள வந்தார். உள்ள வந்து உட்காண்ட உடனே செட்டில் ஆன உடனே ஞானி கேட்டார், நான் வெளியில போங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் எல்லாரும் வெளியில போனீங்க, ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் உள்ளே கூப்பிட்டேன் எல்லாரையும், எல்லாரும் உள்ளே வந்தீங்க. உங்களில் போன தடவை எந்த இடத்துல உட்காண்டீங்களோ அதே இடத்துல எத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க? நான் வெளியில போன்னு சொன்ன போது ஒரு இடத்துல உட்காந்துருந்தீங்கல்ல, மறுபடியும் உள்ள வான்னு சொன்னேன்ல, அதே இடத்துல மறுபடியும் எத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா எல்லாரும் முழிக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் கை தூக்கிட்டான். ஏன்னா எல்லாம் வந்து தப தப தபன்னு உள்ள வந்தா. இப்போ பின்னாடி உட்காந்துருந்தவெல்லாம் சிச்சு மகான் கிட்டக்க போய் உட்காந்துக்கணும் நம்மன்னு நினச்சிருக்கலாம். அந்த அவசரத்தில் அவள் முண்டி அடிச்சுன்னு முன்னாடி வந்துட்டா. எந்த இடத்துல அவள் உட்காண்டாலும் அந்த இடத்த விட்டுட்டு வேற இடத்துலயே உட்காந்துருக்கா. ஸோ ஏதோ ரெண்டு மூணு பேர் தான் கை தூக்கினான். அப்போது அவர் மகான் சொன்னார், ஒரு சின்ன விஷயம், வெளில போன்னு சொன்னேன், உள்ளவான்னு சொன்னேன், இந்த ஒரு சின்ன விஷயத்தில் கூட நம்மளால் அந்த மைண்டை, நம்மளுடைய மதியை சரியாக நம்மளால் யூஸ் பண்ண முடியலையே. கொஞ்சம் மைண்டை யூஸ் பண்ணி நிதானமாக நம்ம உட்காண்ட இடத்துலையே வந்து உட்காரணும்னு ஏன் தோணலை? ஏன் தோணலை? தப தப தபன்னு வந்தோமே. அப்போது அந்த அறியாமை, அந்த இக்னோரன்ஸ் அப்படிங்கிறது தான் அந்த மைண்டை ஒர்க் பண்ணாமல் மூடுறது, மேகம் மாட்டம் மூடிடுறது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்க்குறாரு. மறுபடியும் என்ன நடக்கிறதுங்கிறத நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.